சத்தியம் ப்ராபர்ட்டிஸ் இன் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள் புக்கிங் கால் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் கொலை கொள்ளை பாலியல் பலாத்காரங்கள் என தொடர்ந்து குற்ற செயல்கள் அதிகரித்து வருகின்றன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த அரசாங்கம் இருக்காது இந்த அரசாங்கம் மிகப்பெரிய தோல்வி அடையும் என்றும் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர் என்று முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த வடசேரி பகுதியில் மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கொடிய மத்திய பொன் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கொடியேற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார் இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் பேசும்போது தமிழகத்தில் நாளுக்கு நாள் பாலியல் தொல்லை அதிகரித்து வருகிறது பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன சமூக வலைதளங்களில் தினசரி விவாதம் மட்டுமே நடைபெறுகிறது பாலியல் குற்றச்சாட்டுகளை மூடி மறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர் உலக செய்திகளை மிஞ்சும் அளவிற்கு கொலை கொள்ளை கற்பழிப்பு போன்றவை நடைபெறுகிறது தமிழக முதலமைச்சர் தினசரி பத்திரிகைகளை படிக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அரசு தமிழகத்தில் இருக்காது மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் மக்கள் கொதித்து உள்ளனர் திமுகவின் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களே அனைத்து போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர் தமிழகத்தில் பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இருக்கிறார்கள் தவிர மற்ற எந்த விஷயத்திலும் அவர்கள் ஒன்றாக செயல்படவில்லை அண்ணாமலைக்கு உதயநிதி ஸ்டாலின் சவால் விடுத்ததற்கு பேசிய அவர் அண்ணாமலை எதற்கு செல்ல வேண்டும் நானே செல்கிறேன் நேரத்தை குறியுங்கள் நாளை குறியுங்கள் நான் வருகிறேன் வரக்கூடாது என சொல்வதற்கு அண்ணா அறிவாலயம் என்ன ரெட் லைட் ஏரியாவா என கேள்வி எழுப்பினார் உதயநிதி ஸ்டாலின் தனது வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் இது கேவலமான ஒரு செயல் என அவர் விமர்சித்தார் விவாதங்கள் நடந்துட்டு இருக்குது சோசியல் மீடியாவில் தினசரி விவாதம் இதுதான் நடக்குது ஆனால் தீர்வு என்ன போதைப் பொருட்களுக்கு தீர்வு என்ன எல்லா சமாளிபிகேஷன் நடத்தி அப்படி அப்படியே சமாளிச்சு விட்டுட்டு தான் இருக்கிறாங்களே ஒழிய டைவெர்ட் பண்றாங்க ஒரு நிலையிலிருந்து இன்னொரு விஷயத்துக்கு டைவெர்ட் பண்ணி விட்டுருது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள் திருப்பூர்ல நடந்த விஷயம் இங்க நம்ம மாவட்டங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் பேப்பரை திறந்தா சொன்னா உலக செய்திகள் இந்திய செய்திகள் நல்ல விஷயங்கள்லாம் மிஞ்சக்கூடிய வகையில மற்ற விஷயங்கள் வந்துட்டு போதை விஷயங்கள் கொல விஷயம் கொல்ல விஷயம் கற்பழிப்பு விஷயம் தமிழக முதலமைச்சர் இந்த எல்லாம் படிக்கணும் தேர்தல் எப்படி எதிர்ப்பா எதிரொலிக்க எப்படிங்க தேர்தல் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக இந்த அரசாங்கம் இருக்காது இந்த அரசாங்கம் மிகப்பெரிய தோல்வியை அடையும் மக்கள் கொதித்து போயிருக்கின்றார்கள் அவங்களுடைய கூட்டணி கட்சியை பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் ஒற்றை கருத்தில் அவர்கள் ஒரு முகமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா பிஜேபி வந்துடக்கூடாது அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவர்கள் ஒன்றுபட்டு ஒன்றுபட்டிருக்கிறார்களை ஒழிய மற்றபடி எந்த விஷயத்திலும் அவர்களுக்குள்ளாலேயோ நூற்று கணக்கான கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன அதை சரி செய்யக்கூடிய வகையில அவர்களால செயல்படவும் முடியாது தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் அண்ணாமலைக்கு வந்து உதயநிதி வந்து சவால் விட்டுருக்காங்க அண்ணாமலை நானே வரேன் எங்க வரணும்னு சொல்லுங்க என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க டைம் குறிங்க தமிழக முதல்வர் அவர்களே இது தமிழ்நாடு எட்டு கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும் அதுல அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட் லைட் ஏரியாவா ரெட் லைட் ஏரியாவா அங்க வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றது உங்களுக்கு என்ன தைரியம் இருக்க முடியும் இது கேவலமான ஒன்று அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் ஒரு பக்கத்துல வந்து குழந்தைகள் வந்து அப்பான்னு கூப்பிடுதுன்னு சொல்றாங்க சரி சந்தோஷப்படும் ஒண்ணு தப்பு கிடையாது ஆனா எங்க பகுதியில வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா ஜெயலலிதா அம்மாவை இவர்கள் நினைவு கொள்ள வேண்டும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துவக்க காலத்துல ஒரு பெரிய ஊரலும் அந்த பகுதியாக வந்து இதே அறிவாலயத்தில் தாக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும் என்ற நிலையில அன்னைக்கு அந்த அம்மா பாதுகாப்பு கொடுத்து குடிச்சாங்க இன்னைக்கு இவர் அதை வேற ஏதாவது மாற்றி எங்க பகுதிக்கு வந்துறாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா ஒண்ணு அவர்கள் தவறாக அறிவாலயத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்லி பொருளாக முடியும் அதுல்ல வேற ஒரு விஷயம் சவால் விடுறீங்கன்னு சொன்னாச்சுன்னா நாங்க வரோம் உடனே அடுத்த ஒரு கேள்வி வைப்பாங்க ரெட் லைட் ஏரியான்னு சொன்னா அதுக்காக பொன்றாத கிருஷ்ணா சொல்லிட்டு கேட்பாங்க இந்த குசும்பு வேலைகள் செய்வாங்க இந்த வேலைகள் ஒன்னும் வேண்டாம் நீங்க உங்க ஒரு சவால நீங்க விடுங்க அங்க நாங்க வாரம் உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மத்திய அரசாங்கம் வந்து திணிக்குவது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து போகாட்டதாக வச்சிருக்காங்க இருமொழி கொள்கை போதும் எங்க மும்மொழி கல்வி கொள்கை வேண்டாம் எல்லா நான் ஒரு கட்சின்னு சொல்ல மாட்டேன் பல கட்சிகளை சேர்ந்த கட்சி தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல துறைகளில் இருக்கக்கூடிய இவங்க எல்லாம் வந்து பள்ளிக்கூடங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க அந்த பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி பயிற்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் கேட்டாச்சுன்னு சொன்னா விருப்பப்பட்டு வருகிறார்கள் இந்தி பிரச்சார சபா இல்லையா இந்தி பிரச்சார சபா இருக்குது இந்தி பிரச்சார சபா இந்தி படிக்க வேண்டும் என்று வருபவர்களுக்கு வருபவர்களுக்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மகாத்மா காந்தியால் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு அதுபட்டு கொண்டிருக்கிறது நீங்க ஹிந்திய பரப்ப வேண்டும் என்பதற்காக நீங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சீங்களா ஒத்துவிடுங்க நீங்க ஒத்துவிடுங்க இந்தியை பரப்புவதற்காகத்தான் நாங்கள் பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்திருக்கிறோம் சொன்னா செருப்ப களத்தை ரோடு ரோடா முதல்ல உங்க பள்ளிக்கூடங்களை எடுத்து மூடுங்க ரெண்டாவது இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் உலகை வெல்லக்கூடிய சக்தி படைத் வந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்ன என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த வசதிகளை செய்து கொடுப்பது அரசாங்கத்தினுடைய கடமை அரசாங்கத்தினுடைய கடமை அதை செய்ய மாட்டேன்னு சொல்லியாச்சு சொன்னா எப்படி ஏற்புடையதாக இருக்க முடியும் ஒரு வகையில இருந்து நான் எல்லாரும் அப்படி கூப்பிடுறான்னு எப்படி கூப்பிட்றேன் சந்தோஷம் உங்களை கூப்பிட்டு நாங்களும் சந்தோஷப்படுறோம் அதுக்கு தகுப்பி நீங்கள் நடக்கணும் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நீங்க நடக்கணும் உங்களுடைய குழந்தைக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நான் கொடுப்பேன் அந்த மனங்களோடு நீங்க நடந்தீங்கன்னா வரவேற்கப்படக்கூடிய விஷயம் மற்றபடினு முடியாது